அந்த மாதிரி உங்கள் வாழ்க்கையில் குடும்ப தலைவர்கள் உங்கள் வாழ்க்கையிலேருந்து உங்கள் குடும்பத்து மேலே அது இறங்கும். ஸோ இதையும் சொல்லிடுறேன். ஏன்னா இப்போ அதை ஹைலைட் பண்ணோன்னே, ஓ அப்போ நாங்களாம் எங்கள் பங்கு எங்களுடைய சைட்டில் எதுவும் இல்லையா பாஸ்டர்? அப்போ நாங்கள் ஜென்ரலி எஸ் நம்ம தான் கீழ்ப்படியணும். ஓகே. ஆனால் இன்னொரு காரியம் இருக்குது. என்னென்னா, இப்போ நான் அதே குடும்ப தலைவர்கிட்ட பேசுகிறேன், வசனம் சொல்லுது, உங்களுடைய வார்த்தைகளும் சரி, குடும்ப தலைவர்கள் உங்கள் வார்த்தைகளும் சரி, உங்கள் நடத்தையும் சரி, உங்களுடைய ஒவ்வொரு செயல்பாடுகளும் சரி, பிள்ளைகளுக்கு எரிச்சலை உண்டாக்கக்கூடாதுன்னு சொல்லி வசனம் சொல்லுது. அப்படின்னா அப்பா அம்மா இருக்க பிள்ளைங்களுக்கு எரிச்சலை உண்டாக்கக்கூடாது. சும்மா நொய்யோ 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 நொய்யோன்னு அதை எடுக்கக்கூடாது, இதை எடுக்கக்கூடாது, அதை செய்யக்கூடாது, இதை செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி நொய் நொய்னு அதையும் எரிச்சலை ஏற்படுத்தக்கூடாது. அதையும் ஆண்டவர் சொல்லியிருக்கிறார், வசனம் இருக்குது. அப்போ பேலன்ஸ் ஆக்குறாரு பாருங்க. குடும்ப தலைவர்கள் அவங்களும் அந்த குடும்பத்துடைய ஒத்துமையை பார்த்துக்கணும், அவங்க தான் மெயின். அதே மாதிரி குடும்பத்தில் இருக்கிற எல்லாருமே சேர்ந்தால் அதை பார்த்துக்கணும். அப்போ it means we grow together. நீங்கள் எவ்வளோ ஒத்துமையாக க்ரோ பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ அபிஷேக தைலம் உங்கள் வாழ்க்கையிலையும் உங்கள் குடும்பத்துலேயும் அப்படியே பகுதி பகுதியாக என்ன ஆகும், இறங்கி கொண்டே இருக்கும். ஏங்க ஷோல்டர் சொல்ல, ஏன் ஷோல்டர் சொல்ல, ஏன் அந்த தைலத்தை ஷோல்டர் மேலே ஊற்றல? இங்கெல்லாம் நாட்டில் வந்து ஒரு நியமம் செய்தா ஒரு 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 ராஜாவோ ஒரு அகோங்கோ இல்லை ஒரு சுல்தானியோ அவங்க நியமிக்கும் பொழுது என்ன செய்வாங்க, மாமன்னர், ஓகே, மாமன்னர் சொல்ல என்னது ஸ்வாட், அந்த லாங் ஸ்வாட் எடுத்து பார்த்தீங்களா, அந்த ஸ்வாட் எடுத்து அவங்களுடைய தோளில் வைப்பார், தலை மேலே வைக்க மாட்டாங்க, தோளில் வைப்பாங்க. ஆனால் இங்கே பேசப்படுது தலை மேலே ஊற்றப்பட்டு அது அப்படியே தாடிக்கு வந்து அது அப்புறம் அவருடைய அங்கேயெல்லாம் அப்படின்னா is going to be total wet, முழுமையான அவர் நனைந்து எப்படி அந்த எண்ணெயில் நனையிறத நான் பார்க்குறோம். அந்த மாதிரி உங்கள் வாழ்க்கையில் குடும்ப தலைவர்கள் உங்கள் வாழ்க்கையிலேருந்து உங்கள் குடும்பத்து மேலே அது இறங்கும். அது இறங்க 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 இறங்க, அதனால சொன்னேன், பிள்ளைகள் கீழ்ப்படினும், குடும்ப தலைவர்கள் பிள்ளைகளுக்கு எரிச்சலை கொடுக்கக்கூடாது. ஓகே, அப்போ அந்த ஒத்துமையை காத்து கொண்டு அந்த குடும்பம் வாழும்பொழுது என்ன அந்த அபிஷேகம் பரிமள தைலம் குடும்பத்து மேலே அப்படியே வந்து என்னது இறங்கி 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 ஊறிக்கிட்டே இருக்கும். ஊறிக்கிட்டே இருக்கிறதுனால அங்கே என்ன ஆகும்? ஆசீர்வாதமும் ஜீவனும் எப்போதுமே உண்டாகும். Amen. Amen. சந்தோஷமாக இருக்கு. அப்படியே எனக்கு ரொம்ப நிறைவாக இருக்குது. Amen. இந்த இடத்துல அந்த அந்த நான் அதை ஃபீல் பண்ணுறேன். அந்த அந்த ஆண்டவருடைய பிரசன்னத்தை. அம்மா, சில நேரத்தில் அவர் எப்படி தெரியுமா, ஒரு காரியம் நமக்கு செய்யணும்னா அப்படியே அவர் அப்படி கொஞ்சம் நம்மளை அவர் காமிப்பார். நான் கொஞ்சம் கூடுதலாக காமிப்பார் அவரோட ப்ரெசன்ஸை. எப்போதும் நம்ம ஃபீல் பண்ணுற மாதிரி இருக்காது. அது ஒரு சில காரியம் நடக்கும்பொழுது அவர் அப்படியே கொஞ்சம் கூட நம்மளை ஃபீல் பண்ண வைப்பார். அவர் இங்கே இருக்கிறாருன்னு சொல்லி ஏதோ ஒன்று செய்ய போகிறார், ஏதோ ஒன்று செய்ய போகிறார். அப்படியே கரங்களை உயர்த்தி ஹல்லேலூயா. அப்படியே அவருடைய தலைமைத்துவத்துக்கு நம்ம முதலாவது தேவனுக்கு, பிற்பாடு நம்முடைய குடும்ப தலைவர்களுக்கு. என்னோடய அப்பாவுக்கு நான் கீழ்ப்படிவேன், எங்கள் அப்பாவுடைய வார்த்தையை கேட்பேன், எங்கள் அப்பாவுக்கு நல்ல பிள்ளையாக இருப்பேன், என் குடும்பத்துக்கு நல்ல பிள்ளையாக இருப்பேன், ஹல்லேலூயா அப்படின்னு சொல்லி ஒப்பு கொடுக்கக்கூடிய ஒரு காரியம். அதே நேரத்தில் அப்பாமார்கள் பிள்ளைங்களுக்கு எரிச்சலை ஏற்படுத்தாமல் குடும்ப சூழ்நிலை, குடும்ப ஐக்கியத்தையும் குடும்பத்தில் வர ஒத்துமையை எந்த வகையிலையும் உடைக்காமலும் அதை தொடர்ந்து காத்துக்கொள்ள. ஏன்னா நீங்கள் தான் மெயின், உங்கள் மூலமாக தான் அதெல்லாம் நடக்குது. அப்படி தான் ஆண்டவர் வச்சிருக்கிறார், அப்படி தான் அமைச்சிருக்கிறார். ஆக உங்களுடைய பங்கு ரொம்ப ரொம்ப பெருசு. அதில் உங்கள் குறைபாடுகள்லாம் நீங்கள் உங்களுக்குள்ளே வேதனைப்படாதீங்க. ஆண்டவர் நீங்களும் சொல்லுங்கள், இதெல்லாம் என்கிட்ட எடுத்து போடுங்கப்பா. அதே மாதிரி பிள்ளைங்களும் அப்பா வாழ்க்கையில் பார்க்குற குறைகளும் பலவீனங்களும் அதெல்லாம் பார்த்து பெரியப்பாட்ட சொல்லுங்கள், அப்பா பெரியப்பா அப்பா வாழ்க்கையில் காரியங்களை மாற்றுங்க, அவர் இந்த காரியத்திலேருந்து விடுதலை செய்யுங்க. ஹல்லேலூயா. அவருக்கு நல்ல ஆயுசு நாட்களை கொடுக்கணும், நல்ல ஆரோக்கியத்தை கொடுக்கணும், அப்பா எப்போதும் எங்கள் கூட இருக்கணும், ஹல்லேலூயா அப்படின்னு சொல்லி அவருடைய ப்ரெசன்ஸை என்ஜாய் பண்ணுங்கள். அப்பா இருக்கிறத நீங்கள் என்ஜாய் பண்ண. அவர் எவ்வளோலாம் மாறினா நீங்கள் விருப்பப்படுறீங்களோ அவர் அந்த அளவுக்கு நீங்கள் கொண்டாடுங்க அவரை. அந்த மாற்றங்கள் நிச்சயம்.